Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான நண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன உரலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. ஃபைன் பவுடராக ஆகணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒரு நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் சின்ன பல் பூண்டு இருக்கிறதுனால நாலஞ்சு பல் சேர்த்துக்கிறேன். பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் மிளகோட நல்லா சாந்து வரணும். இப்போ அதே உரல்ல ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நண்டு சூடுங்கிறனால நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது அது ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து இடித்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே உரலில் நான் இந்த மாதிரி நண்டோட கால்கள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஆறு கால்கள் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா வந்து இடிச்சுக்கலாம். நம்ம இடிக்கும் போதே அதோட எசன்ஸ் எல்லாமே வந்து இந்த உரலில் இறங்கி வந்துடும். எல்லாத்தையுமே இதே மாதிரி இடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து இடித்து எடுத்துக்கிட்டோம். இப்படி இடிக்கும்போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சி வைக்கிறத விட இந்த மாதிரி இடித்து வைங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மூணு போட்டேன், இப்போ ஒரு மூணு போடுறேன். போட்டு இதே மாதிரி நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடாகட்டும். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட கலர்லாம் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து வதங்கியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி ஒரு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் புளி தண்ணியும் சேர்க்குறனால ஒரு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வதக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. இப்போ இதில் இடித்து வச்சுருக்க நண்டு கால்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து குக் ஆகிடும். இன்னும் சின்ன கால்களாக இருந்தால் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நாம் ஃபஸ்ட்டு இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஆல்ரெடி நம்ம வந்து இடித்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தமாக வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான மஞ்சள் தூளும் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு புளிப்பு தன்மை இருக்கிறனால நான் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொதி பிடிச்சி வரட்டும். ஓரங்கள்லாம் இந்த மாதிரி கொதி பிடிக்கிற ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்துக்கிறேன். இந்த மாதிரி கலக்கும்போது மல்லி இலையோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி வரும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சப்போஸ் நமக்கு நண்டு குக் ஆகலைன்னா கூட இந்த ஸ்டேஜில் குக் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக பாயில் ஆகணும். இந்த மாதிரி ஃபுல்லாக பாயில் ஆகும்போது தான் நல்லா எசன்ஸ் இறங்கி வரும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறது. பாருங்கள், சலசலப்பெலாம் அடங்கி நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு சூப்பரான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து எஃபெக்ட் தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.